நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் The Chennai Silks தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
எடப்பாடி வந்து திரும்ப திரும்ப அதே தானே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் sasikala என்ன சொன்னாங்க, பொது வாழ்க்கை விட்டு போறேன்னாங்களா, அப்புறம் என்ன திரும்பி வர்றது, கட்சியான கார்பரேட் கம்பெனியா அப்படின்றார்.
இதெல்லாம் சொல்றதுக்கு வெக்கமான எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியில காப்பீட்டு கம்பெனியா இது என்னென்ன இல்ல சின்னம்மாவை யாருன்னு கேட்கிற, அதுக்கு சின்னம்மா எதுக்கு வராங்கன்னு கேட்கிற, இதுவே இதுதான் உன்னுடைய அழிவுக்கு காரணம். சின்னம்மாவை யாரு, அவங்களுக்கு எனக்கு வர்றாங்க, இடையில விட்டு போயிட்டாங்க, எப்ப வர்றாங்க அப்படின்லாம் சொல்றது நீங்க சொல்ல சொல்ல சொல்லத்தான் தொண்டர்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. முட்டாப்பையில நீ இப்படி இருந்தேக்க விட்டது கட்சி நாசமா போச்சு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்தாலே போதுமானது அறிவுறுத்தும் போது அதை கேட்டு நடந்துக்கணும். இந்த அடிமுட்டாள் Edappadi palanisamy.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஜானகி அம்மையார் மாதிரி விட்டு கொடுத்துட்டு போனா sasikala மேல ஒரு நல்ல மரியாதை இருக்கும் தொண்டர்களுக்கு, தொண்டர்களும் அதான் விரும்புறாங்க அப்படின்றார்.
முதல்ல தொண்டர்கள்ட்ட நீ பேசிருக்கியா? முதல்ல ஆஹ் தொண்டர்கிட்ட பேசிருக்க, தொண்டருடைய கருத்தை கேட்டிருக்கேன். சுயநலத்தை விட்டு பொதுநலமாக Edappadi palanisamy சிந்தித்தாருனால் கண்டிப்பா இந்த இயக்கத்தில் அவருக்கு இடம் இருக்கிறது. இல்லை என்றால் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்க முன்னாடியே இவரை அறிவிச்சு விட்டுருவாங்க. யார? Edappadi palanisamy ஒட்டுமொத்தமா சேர்ந்து அறிவிச்சு விட்டுருவாங்க, இவருக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
எடப்பாடியை நீக்கிட்டு மத்தவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவீங்களா நீங்க? Edappadi palanisamy நீக்கிட்டு மத்தவங்க எல்லாம் ஒண்ணு சேரலாம் அப்படின்னு.
கண்டிப்பா எடப்பாடி யாருங்க? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வாரிசா இல்ல அம்மாவுடைய வாரிசா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு theni karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஒன் இந்தியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி ஜெகதீஷ் அவர்களுக்கும் வணக்கம். சொல்லுங்க ஜெகதீஷ்.
சார், தொண்ணூறு சதவீத ஒருங்கிணைப்பு பணிகள் முடிஞ்சிருச்சுன்னு sasikala சொல்றாங்க. கட்சியை ஒருங்கிணைப்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்யறதுக்கு நான் தயார், எடப்பாடி தயாரான்னு O P S கேட்கிறாரு. ஆனா எடப்பாடி வந்து திரும்ப முதல்ல இருந்து முன்னாடி என்ன பேசினாரோ அதுல உறுதியா இருக்காரு. அதிமுக ஒன்றும் கடையில வைக்கிற பொருள் இல்ல, sasikala யார் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கன்னு சொல்றது, சசிகலாவே அதிமுக உறுப்பினர் கிடையாது அப்படின்றாரு.
இல்ல அவருடைய பேச்சுதான். அப்ப அவர் அவர் அவரை தவிர்த்துட்டு அனைவரும் ஒருங்கிணைக்க போறாங்க. இப்ப அவருடைய பேச்சுதான் பாருங்க. அவர் அவர் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட் அத்தனையும் நீங்க ஒத்து கவனிக்க ஊடகவியலர் நீங்க அவர் கொடுக்கும் போது அவர் கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் கூட இருப்பாங்க. அவங்களுடைய முகபாவனையை முதல்ல நம்ம பார்க்கணும். இவருடைய பேச்சுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். என்ன காரணம்? அவருடைய பேச்சு அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா எந்த ஒரு முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் அதே போல இந்நாள் எம்எல்ஏக்களும் சிட்டிங் எம்எல்ஏக்களும் அவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்து அடுத்து அந்த அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. அப்ப இவருடைய தலைமை தமிழகத்திலே பொதுமக்களும் ஏத்துக்கல, தொண்டர்களும் ஏத்துக்கலன்றதை வெட்டா வெளிச்சமா ஆயிடுச்சு. அதுதான் பத்து தோல்வி பழனிசாமி என்ற பட்டம் வாங்கிட்டு. அப்படி இருக்கும் பொழுது இனமும் முடிச்சுக்கிட்டு ஒருங்கிணைக்க மாட்டேன், இவங்க யாருன்னு தெரியாது, அவங்க யாருன்னு தெரியாதுன்னு இப்படின்னு இப்படி ஒரு ஒரு ஆணவ போக்குல போறது வந்து யாருக்குமே சரிப்பட்டு வராது. இப்ப யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. பொதுவா வந்து அவங்க கூட இருக்கவங்க எல்லாம் வந்து நம்ம கட்சி அதிகாரத்துல தானே நம்ம வந்து நல்லபடியா இருக்க முடியும்னு நினைப்பாங்கல்ல. சுயநலம் என்பது என்ன? தனது பதவி என்பது அதிகாரத்தை வரணும்னா, இப்ப சாதாரண ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர், அடுத்து அமைச்சராகணும், அதிகப்படியான சீட்டுகளை வாங்கணும், தமிழகத்தில் ஆட்சி அமைக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப இது போன்ற எடப்பாடி பழனிசாமி என்ற அவருடைய அந்த அறிக்கையில அந்த பிரஸ் மீட்டை பாக்குற போது அவங்க மனசுலேயே வந்து இது சரிப்பட்டு வராதுன்னு நினைச்சுதான் இப்ப முன்னாள் அமைச்சர்கள் ஒரு முடிவெடுத்துட்டு எடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்கிறாங்க. கட்சி ஒன்றுபட்டாத்தான் உண்டு வாழ்வு, இல்லை ஏன்னா எதுவுமே செய்ய முடியாது, கள நிலவரம் அப்படி இருக்கு, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, எங்களுக்கு தெரியுதுன்னு போய் சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் ஆஹ் எடப்பாடி மனம் திருந்தினாலும் சரி திருந்தாம போனாலும் சரி, கண்டிப்பா தொண்ணூறு சதவீதம் எங்களுக்கு சரியாயிடுச்சு, அதுல எந்த மாற்றமே கிடையாது. சின்னமா சொல்வதுல நூத்துக்கு நூறு உண்மை என்பது இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அவருடைய சகாக்கள் வலதுகைகள், அந்த வலதுகையே போய் இல்லைங்க நம்ம வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல புறக்கணிச்சது மிகப்பெரிய ஒரு அசிங்கம், தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சது மிகப்பெரிய அசிங்கம். அதுக்கு அடுத்தபடியா இன்னும் பதினேழு மாசம் பதினெட்டு மாசம் இருக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தல். அதுக்கு அடுத்தபடியா ரெண்டு மாசமா மூணு மாசமா இருக்கு. இது ஆட்சியாளர்கள் முடிவு பண்ணணும். இடைத்தேர்தல், இது என்னது, உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் இருக்கு. அப்ப தேர்தல் அடுத்தடுத்து நம்ம வந்தவொடனே இருக்கு. நம்ம இப்படி இருந்து பிடிவாதமா இருந்தா இப்ப தோல்விதான் சந்திக்கணும், ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, கண்டிஷனும் போட்டிருக்கிறாங்க. அப்படின்ற போது
Edappadi Palanisamy அவர்கள் வீட்டுல எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுல வந்து Sengottaiyan, Thangamani, Velumani, C V Shanmugam, K P Anbazhagan இவங்க நத்தம் விஸ்வநாதன் ஆறு பேர் சந்திச்சு பேசினதா சொல்லப்படுது.
ஆஹ்
ஆனா எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்டெப்பனா இல்ல என் முடிவுல உறுதியா இருக்கேன்னு தானே சொல்றாரு. அப்புறம் எப்படி ஒருங்கிணைப்பு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
சரி, உங்க முடிவு உறுதியா இருந்தா உறுதியா ஜெயிலுக்கு போக போறீங்க, அதான் அர்த்தம். இப்ப கள நிலவரம் தெரிஞ்சுதான் இத்தனை பேரும் போய் பேசியிருக்கிறாங்க. அஹ் ஜெகதீஷ் நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க, கள நிலவரங்கள் என்னன்னு அறிஞ்சுதான் வேணாண்ணே சின்னம்மாவை தலைமையில போவோம், அனைவரும் ஒருங்கிணை ஓபிஎஸும் கூப்பிடுவோம், தினகரனையும் கூப்பிடுவோம், அதிமுக ஒன்றிணைந்து நிற்போம், சின்னம்மா தலைமையில இருக்கட்டும் அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்க கொடுக்க அவர் அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம கிட்ட சின்னம் இருக்கு, கட்சி இருக்கு, நம்ம பொதுச்செயலாளர் ஆயிட்டோம்னு நினைக்கிறாரு. நான் என்ன சொல்ல போறேன்னா, தேர்தலிலே போட்டியிட்டு தன் தான் கட்சியை நிரூபிக்க தெம்பு கிடையாது, அது முடியாது என்பதை மக்கள் தீர்மானிச்சுட்டாங்க. அடுத்த தொடர்ச்சியா தேர்தல் வரப்போகுது. அப்ப இந்த விஷயத்தை எடுத்து சொல்லும் பொழுது கண்டிப்பா அவர் ஏத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். ஏக்காட்டி கண்டிப்பா அதிமுக நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி, பொதுமக்களுடைய நலன் கருதி இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் ஒரு முடிவு எடுத்து நிற்கிறாங்க. அந்த முடிவு தான் நான் சொன்னேன்ல, முடிவு கூடிய விரைவிலே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். சின்னம்மா அவர்களும் அதுதான் சொல்ல, அவர் தென் மாவட்டங்களை சுற்றுப்பயணத்துக்கு நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பா நல்லதே நடக்க போகிறது, எந்த மாற்றம் இல்லை.
இல்ல, இந்த ஆறு பேர் நீங்க சொன்னத மாதிரி சந்திச்சு இதே விஷயங்களை பேசியிருந்தா கூட, ஆனா எடப்பாடியை மீறி அவர்கள் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க, எடப்பாடிக்கு கட்டுப்பட்டவர்களா தான் இருப்பாங்க அப்படின்னு தானே சொல்லப்படுது.
இல்ல, அது எத்தனை நாளைக்கு? அப்ப அடிமைகளா? இப்ப எடப்பாடி கட்டுப்பட்டு எடப்பாடி கட்டுப்பட்டு நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஆறு பேர் மெயினான ஆட்கள் நின்றுதான் எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் ஆக்குனாங்க ஆக்குனாங்க எல்லா பொறுப்பும் கொடுத்தாங்க. அவ அவருக்கு கட்டுப்பட்டு தான் இருந்தாங்க. ஆனா கட்டுப்பட்டு இருந்தாலும் இவர்கள் அதிகாரத்துக்கு வர வேணும் இல்ல, அதைத்தான் அவங்க நினைக்கிறாங்க. சரி, உங்களுக்கு கட்டுப்பாடு எத்தனை நாளைக்கு இப்படி இருந்துகிட்டு ஊர் போயிட்ட பேச்சு வாங்கிட்டு போறவையெல்லாம் கல்லெடுத்து எறிகிறேன், செருப்பு கொண்டு எறிகிறேன், எந்த ஒரு மரியாதையும் கிடையாது தமிழ்நாட்டுல. அதிமுக அழிஞ்சு போச்சுன்னு சொல்றான், எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றாலும் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றான். இது இதுக்கு விடிவு என்ன?
சரி, இந்த ஆறு பேரும் இந்த ஆறு பேரும் எடப்பாடி அவர்கள்ட்ட பேசி இது மாதிரி ஒன்றிணைவோன்ற கான்செப்டை சொல்றதுக்கு முன்னாடி sasikala அவர்களை சந்திச்சாங்களா?
இதுக்கு விடிவு என்ன? அப்ப ஒன்றுபடணும், ஒன்றுபடணும்.
சந்திச்சு பேசினாங்களா? என்ன நடந்துச்சு?
கண்டிப்பா நல்லது நடந்துக்கு. அதை வந்து நான் ஊடகத்துல ஓப்பனா நான் பேச முடியாது. அது சின்னம்மா அவங்க அறிவிப்பாங்க, ஓப்பனா அறிவிப்பாங்க, அது கூடிய விரைவில் அறிவிப்பாங்க.
சரி, ஆனா எடப்பாடி வந்து திரும்ப திரும்ப அதே தானே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் sasikala என்ன சொன்னாங்க? பொது வாழ்க்கை விட்டு போறேன்னாங்களா? அப்புறம் என்ன திரும்பி வர்றது? கட்சியான கார்பரேட் கம்பெனியா அப்படின்றாரு.
இல்ல, இதெல்லாம் சொல்றதுக்கு வெக்கமான எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியின காப்பீட்டு கம்பெனியா இது என்னென்ன? இல்ல சின்னம்மாவை யாருன்னு கேட்கிற, அதுக்கு சின்னம்மா எதுக்கு வராங்கன்னு கேட்கிற, இதுவே இதுதான் உன்னுடைய அழிவுக்கு காரணம். எடப்பாடி பழனிசாமியோட அழிவுக்கு காரணம் என்ன? சின்னம்மாவை யாரு, அவங்களுக்கு எனக்கு வர்றாங்க, இடையில விட்டு போயிட்டாங்க, எப்ப வர்றாங்க அப்படின்லாம் சொல்றது. நீங்க சொல்ல சொல்ல சொல்லத்தான் தொண்டர்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. என்னப்பா எடப்பாடி பழனிசாமி ஒரு மூலையில சேலம் மாவட்ட செயலாளர், ஒரு அமைச்சர், அவ்வளவுதான், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏதோ ஒண்ணு இருந்தாரு. அவரை முதலமைச்சராக்கணும் அந்த அம்மாவை நீங்க யாருன்னு கேட்கிற போது உனக்கு வாக்களிச்சு உனக்கு வேலை பார்த்து உனக்கு கொடு பிடிச்சு எங்களுக்கு என்ன புண்ணியம்னு கேட்கிறாங்க. அதனாலதான் தொடர்ச்சியா வந்து தோல்வியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த முட்டாளுக்கு தெரிய வேணாமா? எடப்பாடி பழனிசாமி இந்த அடிமுட்டாளுக்கு. அதைத்தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த அடிமுட்டாட்ட முட்டாள்கிட்ட போய் அறிவுறுத்துறாங்க. யாரு? இந்த முன்னாள் அமைச்சர்கள். முட்டாப்பையில நீ இப்படி இருந்தேக்க விழுந்தது, கட்சி நாசமா போச்சு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்தாலே போதுமானது அறிவுறுத்தும் போது அதை கேட்டு நடந்துக்கணும் இந்த அடிமுட்டாள் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, sasikala வுக்கு உண்மையாவே அதிமுக மீண்டும் ஆட்சி கட்டில கொண்டு வரணுன்ற நோக்கம் இருந்தா ஜானகி அம்மா மாதிரி sasikala விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, நான் ஒரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்னம்மாவை வந்து ஜானகி அம்மா மாதிரி விட்டு போகணும்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அன்றைய காலகட்டத்துல முன்னாள் அமைச்சர்கள் செய்த சதி கொடுமை அத்தனையும் தாங்கி அம்மா பக்கத்துல நின்று அம்மா அவங்களை எதிர்கட்சி தலைவரை கொண்டு வந்த பிறகுதான் ஜானகி அம்மா விட்டு கொடுக்குறாங்க. அன்னைக்கு யாரு உடன் வந்தது? சின்னம்மா தானே. அப்ப சின்னம்மாவுக்கு எவ்வளவு பவர் இருக்கும், எவ்வளவு வீகம், தேர்தல் வீகம் இருக்கு, அதை நீங்க நினைக்க வேண்டாமா எடப்பாடி பழனிசாமி? அப்ப சின்னம்மா சும்மா ஒரு இது மாதிரி நினைச்சிட்டீங்களா? ஒரு துரும்பு மாதிரி நினைச்சிட்டீங்களா நீங்க?
அது எப்படி விட்டு கொடுத்து? நான் என்ன சொல்ல வரேன், தொண்டர்களுடைய கோரிக்கை, தொண்டர்களுடைய எண்ணோட்டத்தை தான் சின்னம்மா அமைதியா கூட போயிருவாங்க. அவங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, சின்னம்மா எனக்கு ஆளை விடுங்கடா போயிருவாங்க. ஆனா தொண்டருடைய கோரிக்கை, தொண்டருடைய எண்ணோட்டம், தொண்டருடைய வலியுறுத்தல், அதனாலதான் வர்றாங்க. திரும்பி ஒதுங்கிதான் நின்றாங்க, கட்சி விட்டு ஒதுங்கி போல ஒதுங்கி நின்றாங்க. என்னதான் செய்வாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு பாக்கும்போது நல்ல பாதையில போயிட்டா, நல்ல வழியில போய் ஒரு முன்னேற்ற பாதை போயிட்டா வரப்போறது கிடையாது. நீ அழிவு பாதையில போயிட்டு இருக்க, அழிஞ்சு போயிட்டு இருக்க. ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க துப்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி ஆஹ் ஜானகி அம்மா போல விட்டு கொடுத்து போகணும். நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு புரட்சி தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களை எதிர்கட்சி தலைவர் அமர வைத்ததே சின்னம்மா தான். அது நாடறிஞ்ச விஷயம். எடப்பாடி பழனிசாமின்றது அடிமுட்டாளுக்கு தெரியும். தெரிஞ்சும் கூட சின்னம்மா இல்லாம நான் வந்துருவேன். நான் இப்ப சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன், Oneindia Tamil நே நேயர்கள் உங்க முன்னாடி நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம், சின்னம்மா தலைமை இயக்காமல் என்னைக்குமே வெற்றி பாதையில போக முடியாது, அழிஞ்சு போயிடுவாங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஜானகி அம்மையார் மாதிரி விட்டு கொடுத்துட்டு போனா sasikala மேல ஒரு நல்ல மரியாதை இருக்கும் தொண்டர்களுக்கு, தொண்டர்களும் அதான் விரும்புறாங்க அப்படின்றார்.
இல்ல, எந்த தொண்டர்கிட்ட போய் பேசினாரா இவரு? முதல்ல தொண்டர்கள்ட்ட நீ பேசிருக்கியா? முதல்ல ஆஹ் தொண்டர்கிட்ட பேசிருக்கியா? தொண்டருடைய கருத்தை கேட்டிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன்னா, மதுரையில மாநாடு நடத்தின தொண்டர்களா வந்தாங்க, பூரா சம்பளையால் வந்தா, பொதுமக்கள் வந்தா, சரி அந்த பொதுமக்களுக்கு கூட உருப்படியான ஒரு மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு தலைவர் நீ. அப்படி இருக்கும் தொண்டர்கள் தொண்டர்கள் நீ பேசிட்டு இருக்கிற. இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் நீ நீ நீங்களால் உங்க சுயநலத்துக்காக நியமிக்கப்பட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் நாளைக்கு நாங்க கூட்டு வர முடியாதா? குழப்பம் வேண்டாம் வேண்டாம்னு வச்சிருக்கிறோம். இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் நாளைக்கு எங்களால முடிஞ்சால், சின்னம்மா நினைச்சால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த புதிதாக நியமிக்கப்பட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் ஒரு செகண்ட்ல அங்கங்க சொல்லி அப்படி தூக்கி சென்னையில வச்சு கூட வைக்க முடியும். குழப்பங்கள் வேணாம், குழப்பங்கள் வேணாம், எல்லாரும் வேணும்னு நினைச்சுதான் சின்னம்மா தொடர்ச்சி அமைதியான முறையில, பொறுப்பான ஒரு முறையில, ஒரு தாயுள்ளம் கொண்டு ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம். நம்மளுடைய பொது எதிரி திமுக தான், நமக்குள்ள எதிரி வேண்டாம்னு சொல்லும் போது இந்த அடிமுட்டாள் எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அத்தனை அமைச்ச முன்னாள் அமைச்சர்கள் புரிந்து கொண்டார்கள். அதனாலதான் சந்திப்பு நடத்தியிருக்காங்க, கள நிலவரத்தை சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல நான் பெரிய கொம்பேன் கொம்பேன்னு சொல்லிட்டு போயிட்டா அது சாத்தியப்படாது ஆஹ் ஜெகதீஷ், சாத்தியப்படாது. கூடிய விரைவில் அவருக்கு உண்டான வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. ஏன்னா ஒரு இயக்கத்தை, ஒரு திராவிட இயக்கம் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு அதிமுகவா திமுகவா அப்படி இந்த இரு கட்சிகள் தான் அடிச்சுக்கோ மழுக்கட்டையும் கூடிக்கிறோம். இன்னொரு அந்நிய சக்தி உள்ள வரக்கூடாதுதான் தமிழக மக்கள் விரும்புது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இயக்கத்தை அழிக்க துடிச்சுக்கிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமியை அழிக்க தயாராக இருக்கிறது ஒரு சில அமைப்புகள் தயாரா இருக்கு.
சரி, நாங்க நினைச்சா வந்து செயற்குழு உறுப்பினர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வந்து சென்னையில கூட்டு வந்து காமிச்சிட முடியும்ன்றீங்க. நினைச்சிருந்தா எப்போ பண்ணிருக்கலாம்ல.
ஆமா,
இன்னுமே வந்து எம்எல்ஏல இருந்து மாவட்ட செயலர்ல இருந்து எம்பில இருந்து செயற்குழு உறுப்பினர்ல இருந்து பொதுக்குழு உறுப்பினர்ல இருந்து கட்சியில உள்ள கிளைக்கழகம் வரைக்கும் எடப்பாடி கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. சும்மா நம்ம சொல்லி என்ன பண்றது? இப்போ ஒரு அமைச்சராவது sasikala அவர்களை நேரடியாக வந்து சந்திச்சு பேசியிருக்காங்களா இது வரைக்கும் ஆன் the ரெக்கார்ட்ல? இல்ல இல்ல.
இல்ல, எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் நாங்க வந்து பொதுவுல சொல்ல முடியாது ஜெகதீஷ். எல்லாரும் சந்திச்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு ஆஹ் இப்ப நேத்து நடந்த அந்த சந்திப்பு, அவர் அவங்களுடைய கோரிக்கை, அவங்களுடைய கண்டிஷன்லாம் அதை வந்து எடப்பாடிட்ட வச்சிருக்கிறாங்க. இப்ப தேர்தலை நிக்க முடியல, நீங்க சொல்ப்பீங்க ஏன் சின்னம்மா தேர்தலை ஏன் நிறுத்தணும்? ஒரு குடும்பத்துக்குள்ள குழப்பம், இந்த குழப்பத்துக்குள்ள நம்மளும் ஒரு குழப்பத்தை பண்ணக்கூடாது. எல்லாரும் ஒன்று விட்டாத்தான் மக்கள் விரும்புவாங்க. இப்ப நாங்க நினைச்சா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய Edappadi palanisamy இருக்கக்கூடிய அந்த அவருக்கு ஆதரவா வாக்களிச்ச செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் தூக்க முடியும். ஆனா அம்மா காலகட்டத்தில இருந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் தான் தேவை, அவங்க தான் முக்கியம். அதைத்தான் நாங்க நினைக்கிறோம். அவங்க பூரா எங்க பக்கம் இருக்கிறாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, அவர் திரும்ப திரும்ப வந்து வைக்கிற குற்றச்சாட்டு வந்து OPS அவர்கள் வந்து என்னதான் இது பண்ணாலும் அவர் கட்சியில சேர்க்க வாய்ப்பில்லைன்றாரு. இன்னும் கடந்த காலத்தெல்லாம் போய் சொல்றாரு வந்து வெண்ணிற ஆடை நிர்மலாக்கு வந்து ஏஜென்டா செயல்பட்டவர் வந்து OPS. அப்போல இருந்தே அவர் வந்து கட்சிக்கு விசுவாசம் இல்லாதவர். இப்ப பாத்தீங்களா ரெட்டலை எதிர்த்து வந்து போட்டிடுறாரு, பலாப்பழ சின்னத்துல போட்டிடுறாரு அப்படின்றாரு. சோ அவர் எங்கேயுமே எந்த வகையிலையுமே ஒரு அறிகுறியே தென்படலை. OPS இணைக்கிறதுக்கோ sasikala இணைக்கிறதுக்கோ குறைந்தபட்சம் ஒரு ஒரு அறிகுறி கூட அவர் வெளிப்படுத்தல. அப்படி இருக்கிறப்ப நீங்களா சொல்லிக்கிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன்.
இல்ல, வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு, அவங்களுக்கு உதவியா இருந்தாரு அப்படின்லாம் சொல்றீங்களே, பதவி கொடுத்த சின்னம்மாவுக்கு எதிராக பேசக்கூடிய நீ எல்லாம் ஒரு மனுஷன், மக்கள் உன்னை ஏத்துக்கலன்னு காமிச்சிட்டு இருக்க. சரி, அன்னைக்கு காலகட்டம் குழப்பங்கள் இருந்துச்சு. அன்னைக்கு ஜானகி அம்மாவுடைய வேட்பாளரா வெண்ணிறாடை நிர்மலா இருந்தாங்க இதே போடி தொகுதியில. அப்ப மதுரை மாவட்டமா தான் இருந்துச்சு, அது வேற கணக்கு, அன்னைக்கு குழப்பம். இன்னைக்கு நீங்க உங்களை நிரூபிக்க முடியாது என்பதை மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங் உங்களை அடையாளப்படுத்த விட்ட சின்னமாவே யாருன்னு கேட்கிற போது நீங்க எல்லாம் வந்து துரோகத்தை பத்தி பேசலாமான்னு தான் கேட்கிறேன். நிறைய பேரை துரோகின்னு சொல்றாரா Edappadi palanisamy, அண்ணாமலையை சொல்றாரா, ஆஹ் OPS சொல்றாரா, நிறைய பேரை சொல்றாரு. ஏய், இதை சொல்றதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை நான் கேட்கிறேன், துரோகத்தின் முழு உருவமே Edappadi palanisamy தான். அது உலகறிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச விஷயம், புரியுதுங்களா? அதான் பேச தெரிந்த குழந்தை கூட தெரியும் துரோகியா இருப்பா, உலகமாக துரோகியா இருப்பான்னு ஒரு அறிய தெரிஞ்ச, பேச தெரிஞ்ச, உணர்வு தெரிஞ்ச குழந்தைகிட்ட கேட்டாலும் சொல்லும் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கின நீ இன்னைக்கு சப்பக்கட்டு கட்டி OPS அன்னைக்கு அதை பண்ணாரு அதை பண்ணாரு இப்படி எல்லாம் குற்றம் சாட்டுவதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. சுயநலத்தை விட்டு பொதுநலமாக Edappadi palanisamy சிந்தித்தாருனால் கண்டிப்பா இந்த இயக்கத்தில் அவருக்கு இடம் இருக்கிறது. இல்லை என்றால் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்க முன்னாடியே இவரை அறிவிச்சு விட்டுருவாங்க. யார?
Edappadi palanisamy ஒட்டுமொத்தமா சேர்ந்து அறிவிச்சு விட்டாங்க, இவருக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. அது நடக்கத்தான் போகுது சகதீஷ்.
இல்ல, ஆனா அவர் வந்து சொல்றாரு, இப்ப கடந்த தேர்தலில் பத்தொன்பது சதவீத வாக்கு தான் அதிமுக வாங்கிருந்துச்சு, இந்த முறை வந்து இருபது சதவீதம் வாங்கியிருக்கு. மக்களவை தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சியை பிடிக்கும்னு அவர் வந்து உறுதியா தானே இருக்காரு.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இந்த பல முறை நான் சொல்லிட்டேன், அதுதான் சொல்றேன். நீங்க தனி எடப்பாடி பழனிசாமி ரெட்டை லட்சணத்தை வச்சு தனியா நின்றிருந்தா இதெல்லாம் சொல்லலாம். நீங்களும் ஒரு மூணு கட்சி நாலு கட்சி கூட்டணி வச்சு விட்டு அந்த கூட்டணி கட்சியோட வாக்குகளை வாங்கிட்டு எங்க அதிமுக வாக்கு வங்கி பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்னு குப்புறக்கா விழுந்து கூட என் மீசையில மண் விட்டுன்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? இல்ல பத்து தோல்வி ஆனாலே மரத்துக்குள் செத்து போன எடப்பாடி பழனிசாமி நீ கட்சி வழி நடத்த தகுதி இல்லை என்பதை மக்கள் தீர்மானிச்சுட்டாங்க. அதுக்கு நீ லாயக்கில்லைன்னு சொல்லிட்டு அப்ப என்ன செய்யணும், சூசைட் பண்ணிக்கிறது எடப்பாடி பழனிசாமி. அதுதான் சொல்றேன், சொர்ணம் கட்டவங்க. அதான் சொல்லுவேன், சவங்க பையன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. அப்படின்னா எல்லா எவை என்ன செஞ்சாலும் இது கண்டுக்கிறாம போயிட்டே இருப்பாங்க. அந்த சவங்க பையன். இந்த சவங்க பையனால என்ன நடக்கும்? கட்சி அழியும். ஆகவே அதிமுகவில் இப்ப உள்ள எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய முன்னாள் நிர்வாகி, மூத்த நிர்வாகி அத்தனை பேரும் முடிவெடுத்துட்டாங்க. கூடிய விரைவில் வருகின்ற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி அத்தனை தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி ஒண்ணு சேர வேணும், சின்னமா தலைமை ஒண்ணு சேர வேணும்னு ஆணித்தரமா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்தால் சரியா இருக்கு, இல்லாட்டி முடிவு எடுக்கிறவங்க எடுத்துருவாங்க. அவர் செல்லக்கூடிய இடத்துக்கு சென்றுவார் கூடிய விரைவில்.
எடப்பாடியை நீக்கிட்டு மத்தவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவீங்களா நீங்க? எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டு மத்தவங்க எல்லாம் ஒண்ணு சேரலாம்னு சொல்லுவீங்களா?
கண்டிப்பா. எடப்பாடி யாருங்க? புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வாரிசா இல்ல அம்மாவுடைய வாரிசா? இல்ல கே நான் கேட்கிறேன், எடப்பாடி இன்னைக்கு எடப்பாடி எடப்பாடி நாங்க வச்ச பிள்ளையா இருந்தானா? நாங்க வச்ச பிள்ளையா இருந்தானா? புடிச்சு வச்ச பிள்ளையா இருந்தானா? என்ன எடப்பாடி எடப்பாடி நீங்க சொல்றீங்க? ஏன்னா அவருக்கு அவனு ஓட்டு போட்டு முதலமைச்சர் அன்னைக்கு ஆக முடியுமா? அவருக்காண்டி ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆனாரா? இந்த நாலரை ஆட்சி காலம் நான் பயங்கரமா பண்ணேன்னு சொல்றாரு, அவருக்கு ஓட்டு போட்டாங்க.
எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல.
அம்மா அவருடைய முகத்துக்கும் அம்மாவுடைய செயலுக்கும் அந்த வாக்களித்தார்கள் மக்கள். ஆட்சிக்கு வந்தாங்க. இடையில அம்மா அந்த துயர சம்பவம் நடந்து போச்சு, இறந்துட்டாங்க. இடைப்பட்ட காலத்துல சின்னம்மா வந்து உன்னை பொறுப்பாக்கிட்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுல யாரும் ஓட்டு போட்டாங்களா? சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
சரி, எதிர்கட்சி தலைவரா இருக்காருல்ல, நீங்க சொல்ற மாதிரி முதலமைச்சருக்கு ஓட்டு போடலனா கூட அதிமுக இவங்க தான், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான், திமுக அடுத்து அதிமுக தான் ப்ரூவ் பண்ணிருக்காருல்ல, அது நான் தான் ப்ரூவ் பண்ணிருக்காருல்ல.
இல்ல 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 ஜெகதீஷ், நீங்க நல்ல ஊடகவியலாளர், நீங்க நிறைய முக்கியமான நபர்களை பேட்டி எடுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறீங்க. அவர் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஏமாற்று, தமிழ் மக்களை ஏமாற்றும் வகையில ஒரு ஜாதி ரீதியாக ஒரு அரசியல் செய்தாரு. அதனுடைய வெளிப்பாடுதான் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். உண்மையிலே சொல்றேன் நானு, ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாம நல்ல மக்கள், அதான் சொல்ல வன்னியன மக்கள் ஒரு பெரும்பாலான மக்கள் தான். அந்த மக்களை ஏமாற்றும் வகையில ஒரு அறிவிப்பை கொடுத்து அந்த மக்களை ஏமாத்துறாரு. ஆனா அந்த திட்டமும் செயல்பாட்டுக்கு வரல, நின்று போச்சு. அப்படின்ற போது இப்படியெல்லாம் வந்து நான் எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டேன்னா சொல்றது வந்து வெக்கப்படக்கூடிய விஷயம். ஆஹ் ஜெகதீஷ்.
சரி, பத்திரிகைகள்ல இன்னொரு செய்தியும் போய்கிட்டு இருக்கு. அதாவது வந்து ஒருவேளை ஒருங்கிணைந்தால் கூட பொதுச் செயலாளர் வந்து Edappadi palanisamy தான், வரப்போற தேர்தலை சட்டமன்ற தேர்தலை முதலமைச்சர் வேட்பாளரும் Edappadi palanisamy தான். sasikala வந்து இதையெல்லாம் விட்டு கொடுக்க பதவிகளை துறக்க தயாராயிட்டாங்க. ஆனா எடப்பாடி வந்து ஒரு ஊகம் சொல்லணும் அவ்வளவுதான் அப்படின்றாங்களே, அப்படியா?
இல்ல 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 Edappadi palanisamy அவர் பொதுச் செயலாளர் அந்த பொறுப்புக்கே லாய்க்கில்லை என்பதை தொடர்ச்சியாக இயக்கத்தினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் தீர்ப்பளிக்கும் பொழுது மறுபடியும் நான் பொதுச் செயலாளர் மறுபடியும் நான் பொதுச் செயலாளர்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறது வந்து அது தவறு. அதை அவர் உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன். உணராம இருந்தால் அதுக்குண்டான தண்டனையை மறுபடியும் கொடுப்பாங்க. ஆஹ் சின்னம்மா போய் என்ன சரிப்பா நீயே எல்லாமே இருந்துக்க, நான் வேணா ஒரு மூலை இருந்துக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு சின்னம்மா இல்ல. சின்னம்மா கட்சி, சின்னம்மாவுடைய அந்த ஆஹ் அதிகாரம், சின்னம்மாவுடைய அந்த நிர்வாகத்துக்கு அதிமுக சென்றால் மட்டுமே அடுத்து ஒரு ஆளுமையான ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேசப்படும், அதிகாரத்துக்கு வரும். அது வந்து நான் மட்டும் சொல்லல, தமிழ்நாடே சொல்லுது. எப்பா அம்மாவுக்கு அடுத்தபடியா அந்த அந்த அரியணையில் அமர்ந்து நிர்வாகம் செய்யக்கூடிய அனைத்து வல்லமையும் உள்ளவங்க சின்னம்மா தான். அவங்கள தவிர்த்து வேற யார் இருந்தாலும் நம்ப மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க.
இந்த முறை sasikala ஏமாற மாட்டாங்கன்றீங்க.
அதுதான் உண்மை. எப்படிங்க?
இந்த முறையும் sasikala ஏமாற மாட்டாங்கன்றீங்க ஒரே ஒருங்கிணைப்பு நடந்தால்.
எதுக்கு ஏமாறணும்? எங்கிட்ட இல்ல இல்ல ஒரு நிமிஷம், எதுக்கு ஏமாறணும்? தொண்டர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் எங்க பக்கம் வர வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இந்த கூடிய தெரிய போதே உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்க முன்னாடி எல்லாமே சரியாயிடும். அப்படின்ற போது நாங்க எதுக்கு ஏமாறணும்? நீங்க இல்ல எங்களை புறந்தள்ளிட்டு நீங்க தான் ஏமாந்து போனீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். இந்த எடப்பாடி கம்பெனி இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நீங்க தான் ஏமாந்து போயிட்டீங்க. அதுதான் சொல்ல வரேன். மண் குதிரையை நம்பி போயிட்டீங்க, அது ஆத்துல கரைஞ்சு போயிடுச்சு. யார் மண் குதிரை? Edappadi palanisamy மண் குதிரை.
சரி, ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஒருங்கிணைப்பு பற்றி பேசியதாக சொல்லப்பட்டாலும் வந்து இறுதி முடிவு வந்து எட்டப்படலை. இன்னொரு ஒரு வாரத்திலேயோ பத்து நாளையோ அடுத்த சந்திப்பு நிகழும் அப்படின்றாங்க. சரி, இப்ப அடுத்தடுத்த சந்திப்புகள் நிகழ்ந்து எந்த முன்னேற்றமே தென்படலை அப்படின்னா அதோட ஃபைனல் ரிசல்ட் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா அதுக்குன்னு தான் சின்னமா ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நான் சொல்லுவேன். இப்ப இந்த ஆறு அமைச்சர்கள் மட்டும் இல்ல, இருக்க இருக்கக்கூடிய அத்தனை முன்னாள் அமைச்சர்கள் அவரோட கோரிக்கை என்னன்னா, எடப்பாடி தலைமையில செயல்பட்டால் இனி நம்மளுக்கு அரசியல் வாழ்வு கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுகவில் இருந்தால் மட்டுமே அடுத்தடுத்து நம்மளுக்கு வாய்ப்பு வரும். அப்ப இந்த ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு தலைமையார் OPS வேணாம், EPS வேண்டாம், இவர்களெல்லாம் அடையாளப்படுத்தினது யாரு? சின்னம்மா தானே. சின்னம்மா தலைமையில விட்டுருங்கப்பா, அவங்களுக்கு பிள்ளையும் இல்லை குட்டியும் இல்லை, பாவம் அதிமுகவுக்குன்னு தன்னை அர்ப்பணிக்க தயாரா இருக்கு அப்படின்ட்டு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள். அதனால கூடிய விரைவில் நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது ஜெகதீஷ். அதை பத்தி நிறைய நம்ம பேச போறோம்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை என்னோட பயன்படுத்துவதற்கு மிக்க நன்றி.
நன்றி ஜெகதீஷ், நன்றி.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.